அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே விஜயும் காவேரியும் தாத்தா வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருக்கல தாத்தா, இவங்கள சும்மா இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. தாத்தா ஒரு நாள் இருந்துட்டு போகிறோமே, பாட்டி கூட நாங்கள் எவ்வளோ நாளாச்சு தங்கி, அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இங்கே இருக்கிறோம், அடுத்து போய்க்கிறோமே அப்படின்னு கேட்குறாங்க. தாத்தா பார்க்குறாரு, ம் இது சரிப்பட்டு வராது, இதுங்க ரெண்டு இங்கே இருந்துட்டா அன்பு போய் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான், அவனை போகங்காட்டி இவங்க ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னு தாத்தா முடிவு பண்ணுறாங்க. உடனே கால் தனக்கு தான் ஃபோனை எடுத்துட்டு வராத கால் எடுத்துட்டு, ம் அப்படியா, ஆ சரி அப்படியா, ஆ விஜய் சீக்கிரம்ப்பா நான் விஜய் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் அங்கே ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனையாப்பா, கிளம்புங்கப்பா ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. ம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரிலப்பா, கூப்பிட்டாங்க, அங்கே போய் நீ தீர்த்து வச்சுட்டு வா அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஃபோனை கொடுங்க நான் பேசிக்கிறேன். அட கட் ஆயிடுச்சுப்பா, வச்சாச்சு. சரி நான் ஃபோன் பேசுகிறேன். விஜய் சொன்னால் கேளுப்பா, அங்கே போய் என்னன்னு கேட்டுக்கப்பா அப்படின்னு சொல்ல, கிழவன் ஏதோ பிளான் போடுறேன் போல இருக்கே அப்படின்னு அன்பு இங்கே மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, ஐயப்பனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஐயப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க தாத்தாவுக்கு கோங்கோமாக வருது. அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா விஜய் அப்படின்னு கேட்க, தாத்தா ஒரு நாள் இன்னைக்கு இருப்போம் அப்படிங்கிறக்காண்டி ஃபோன்லேயே பேச முடிஞ்சால் பேசி பிரச்சனையை தீர்க்கலாங்கிறக்காண்டி தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ம் கேட்டுக்க கேட்டுக்க அப்படிங்கிறாரு. ஐயோ ஐயப்பா என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே தாத்தா நினைக்க, உடனே அங்கேருந்து பார்த்தா ஐயப்பன், என்ன சார் சொல்லுங்கள், நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு தாத்தா சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ம் சொன்னாங்க தான் சொன்னாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்போ தாத்தா கிட்ட பேசுனீங்கல்ல ஏதோ ஒரு பிரச்சனைன்ட்டு, என்ன பிரச்சனை ஆஃபீஸில் அப்படின்னு கேட்க, என்னது தாத்தா கிட்ட நான் பேசுகிறேன்னா என்னது சார் என்ன இப்படி சொல்கிறாரு, அப்போ தாத்தா ஏதோ சொல்லி வச்சிருப்பாரு போல இருக்கு, சரி நம்மளும் சொல்லி வைப்போம் அப்படின்ட்டு, ம் ஒன்றும் இல்லை சின்ன பிரச்சனை தான், நாங்கள் சரி கட்டிக்கிறோம், நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. ம் என்னப்பா என்ன சொன்னார் அப்படிங்கல, ஒன்றும் இல்லை சின்ன பிரச்சனை தான், அவங்க பார்த்துக்கிறாங்களாம் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்ல, ஐயோ நல்ல வேளை நம்மளை மாட்டி விடாமல் இருந்தானே அப்படின்னு நினச்சிக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்லையே மேனேஜ் பண்ணியிருக்கானே ஐயப்பன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாரு தாத்தா. அதுக்குள்ளே அன்பு வந்து, ம் என்ன மாமா இவங்க என்ன ஆஃபீஸுக்கு போக போகிறாங்க, இவங்க ஏன் போகணும் அப்படின்னு அன்பு கேட்க சுருங்குது விஜய்க்கு. ஆஹா அப்போ நீ கேட்டுட்டியா, என் பேரன் போயிடுவான் அப்படின்னு தாத்தா நினைக்கிறாரு. ம் ஏன் என் பேரன் போனால் என்ன, என்ன என்னவா போனால் என்னவா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவருக்கு இந்த கம்பெனிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, போய் ரொம்ப நாளாச்சு, இப்போ என்ன புதுசாக வந்து சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அப்படின்னு அன்பு சொல்ல, ஏன் போனால் வரக்கூடாதுன்னு இருக்கா, பெத்த புள்ளையும் கொடுத்து வச்ச கடனும் என்னைக்கும் இல்லாமல் போகாதுன்னு சொல்லுவாங்க. சரி இப்போ விஜய் இங்கே யாரை கொடுத்து வச்சிருக்காரு, எந்த பிள்ளைய பெற்றிருக்காரு அப்படின்னு கேட்க, என்ன மாப்பிள்ள ஏதோ புத்திசாலித்தனமாக பேசுகிறோம்னு நினப்பா அப்படின்னு கேட்க, நான் அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போயிட்டாங்க, இதை முழுக்க முழுக்க இத்தனை நாளும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கஷ்டப்பட்டு ராப்பகலாக நான் கண்ணு முழிச்சு கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கையில் நடுவில் வந்து உடனே பூந்துக்கிட்டு நாட்டாம பண்ண முடியுமா? நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்ன நினச்சிட்டு இருக்காரு? அவருக்கும் இந்த கம்பெனிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன மாமா விளையாடுறாரு அவங்க பேரை அப்படின்னு சொல்ல அப்படியே விஜய்க்கு கோவம் சுருன்னு வருது. விஜய் பார்க்குறாங்க, தாத்தா பார்க்குறாரு. அமைதியா இரு நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு, என்ன தம்பி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பேரனுக்கு இந்த சொத்துலையும் இந்த ஆஃபீஸ்லையும் எந்த உறவும் இல்லையா, ஒட்டும் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொல்லிட்டு தானே போனாரு. சரி சொல்லிட்டு போனால் என்கிட்ட தானே சொல்லிட்டு போனா, உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொன்ன கையோட, சரி மாமா சரி உங்கள் பேரை சொல்லிட்டு போனதுக்கப்புறம் என்கிட்ட தானே சொன்னீங்க, என்கிட்ட தானே சொல்லி அழுதிங்க, ஆனால் அதை கிடக்கு ஆஃபீஸு நீ வந்து பாருன்ட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆ நீ ஒன்றும் சும்மா ஒன்றும் பார்க்கலையாப்பா, நல்லா சம்பளம் எடுத்துட்டு தானே இருக்கிற, அங்கே போய் பார்த்தா தானே தெரியும் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கேன்ட்டு அப்படிங்கிறாங்க. என்ன கொள்ளையடிச்சனோ கொள்ளையடிக்கலையோ ஆஃபீஸுக்கு விஜய் போகக்கூடாது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போனாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லையிலே காவேரி கோங்கோமா வருது. என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்ல, இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்ல, இரு இரு காவேரி நீ ஏன் பயப்படுற, நம்ம ஆஃபீஸுக்கு போகிறத யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு, என்னப்பா விஜய் நீ தான் ஒன்றும் வேணான்ட்டு போயிட்டில அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, நான் ஒன்று நான் அந்த கம்பெனிக்கு ஓனரு முதலாளி நான் போகணும் அப்படி நினச்சி போகலை சித்தப்பு அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படிங்கிற, என் பொண்டாட்டி போவா, என் பொண்டாட்டி காவேரி போகிறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கம்பெனி எல்லாம் ஒட்டுமொத்த கம்பெனி எல்லாத்துலேயுமே ஒன் ஆஃப் the பார்ட்னராக என் பொண்டாட்டி காவேரியை சேர்த்துருக்கேன். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா அப்படிங்கல அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை பழக்கிறாங்க. அப்படியே தாத்தா இருந்துட்டு ம் ம் அட்ரா அடி தூள் தூள் அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறமா விஜய் பார்க்குறாரு, இங்கே பாருங்க என் பொண்டாட்டி அந்த கம்பெனியில் எல்லாத்துலேயுமே ஷேர் ஹோல்டராக இருக்கா அப்படிங்கல, அவள் கண்டிப்பாக கம்பெனிக்கு போகிறதுக்கு ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு எல்லாமே முழு உரிமை உண்டு. அவளுக்கு பிஏவா நான் போகிறேன் அவ்வளோதான், இதை யாராலும் தடுக்க முடியாது. என்ன தாத்தா நான் சொன்னது சரிதானே அப்படின்னு சொல்ல, நூறு சதவீதம் சரிப்பா நீ கிளம்புங்கப்பா அப்படிங்கிறாங்க. தாத்தா இருங்க தாத்தா நீங்கள் பயப்படாதீங்க, நான் ஆஃபீஸுக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அவ்வளோதானே. ஆ ஆமாப்பா அதுக்காக வராத போன அனுப்புறீங்கல்ல, எப்படா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்க, என்ன தாத்தா ஐயப்பன் இழுத்து இழுத்து பேசையில எனக்கு தெரிஞ்சு போச்சு, எத்தனை நாளாக ஐயப்பன்ட்ட நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னப்பா சொல்கிற? ஓ சாரி தாத்தா மறந்துட்டேன், எத்தனை நாளாக ஐயப்பன் என்கிட்ட வேலை பார்த்துருக்காரு, என்னப்பா நாக்கு குளருது அப்படின்னு கேட்க, பின்ன என்ன தாத்தா பண்ணுறது இவங்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்றதுல அப்படின்னு விஜய் சொல்ல, சரிப்பா போய் கொஞ்சம் ரிலாக்ஸா நீ ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாரு. என்ன தாத்தா ஆஃபீஸுக்கு போய் ஆகணும் அர்ஜென்ட்டு அப்படி இப்படின்னு நீங்கள் இப்போ என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்கிறீங்க? அதான் என் பேரன் போகிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, தைரியம் இருக்குது, அப்போ நான் போக மாட்டேன்னு நினச்சி போக சொன்னீங்களா? ஆமாப்பா உன் சித்தப்பன் தான் போகவிடாம பண்ணிடுவான்னு பயந்தேன், அவனை தான் கிடுக்கு பிடி போட்டு லாக் பண்ணிட்டியே நங்கூரம் பாய்ச்ச மாதிரி, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க.
ஆனால் விஜய் நீ சூப்பர்டா, இதெல்லாம் எப்படா பண்ணிக்கிட்ட அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பண்ணி எவ்வளவோ நாளாச்சு, அது இவளுக்கு தெரியாமல் போச்சு, அது தெரிஞ்சிருந்தா என்னை விட்டு போயிருப்பாளா என்ன அப்படிங்கிறாரு.
சரி விடுங்க விடுங்க, போனதே பேசாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிப்பா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு தடபுடலாக விருந்து சமைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சூப்பர் தாத்தா, thank you தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. என்ன ஓவரா வாடின்னு ஓவரா பண்ணுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க பாஸ் அப்படின்னு கேட்க, என்ன ஓவரா பண்ணுறனாயே, ஏன் பொண்டாட்டியை வாடின்னு சொல்லாமல் அப்புறம் ஐயோ வேணாம் வேணாம் பக்கத்து வீட்டு பொண்டாட்டியை வான்னு எதுவும் சொல்ல வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே ஜாலியாக துள்ளி குதிச்சுட்டு போகிறாங்க நம்ம காவேரி. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்க மனசுலையும் முகத்துலையும் அப்படியே ரசிக்கிறாரு. என்ன மாமா என்னாச்சு? இல்லை காவேரி, உன் முகத்தில் இந்த சிரிப்பை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? இத்தனைக்கும் அம்மா அக்கா தங்கச்சின்னு பிறந்த வீட்டில் தான் இருந்தேன், ஆனால் அப்போல்லாம் அந்த சந்தோஷத்தை விட இப்போ உன் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க எனக்கே அப்படி தெரியுது, அது நான் இங்கே வந்தது இல்லைங்க, எனக்கு பிடிச்சவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களோட இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தோஷம் தான் எனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற? ஆமாம் நீங்கள் இங்கே வந்தோன்னே உங்கள் மனசு சந்தோஷம் அடைஞ்சதை நானும் பார்த்தேங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுறதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்ல, இதுதாங்க உண்மையான காதல். நம்ம சந்தோஷப்படுறதை விட நமக்கு பிடிச்சவங்க நல்லா இருக்கணும், அதுதாங்க நமக்கு பெருமை அப்படிங்கிறாங்க. அதே தான்டா காவேரி எனக்கும். அப்போது நான் அங்கே இருந்தது பெருமையா இங்கே இருந்தது பெருமையா நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க
அப்படியே விஜய் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. காவேரி உண்மையிலே நீ வந்து இங்கே இருக்கையில தாண்டி உன் முகம் பொலிவாக தெரியுது, உண்மையிலே நல்லா இருக்கு காவேரி அப்படிங்கிறாங்க. ஏ ஏ பொய் சொல்லக்கூடாது, எல்லா இடத்துலையும் என் பொண்டாட்டி அழகு ரதி தேவதை அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க, இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. டே அழகு வர்ணிக்கிறது அதெல்லாம் வேறம்மா, உன்னோட மனசு அந்த மனசு ஜொலிக்குது பாரு, அது அது ஒரு அழகுடா, அந்த அழகை நான் இப்போ பார்த்தேன்டா அப்படின்னு விஜய் சொல்ல, நானும் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சீக்கிரம் இங்கே வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திக்கிறாங்க. வா வா உட்காரு உட்காரு அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் அப்படிங்கல, இல்லை நீனும் பார்த்தேன்னு சொல்கிற, நானும் பார்த்தேன், எங்க பாப்பம்மா மனசு அழகா எப்படி இருக்குன்ட்டு அப்படின்னு கையை கொண்டு வராங்க. ஹலோ படவா போடா அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி நீ தானே சொன்ன? ஆ நான் சொல்ல, நீங்கள் தான் சொன்னீங்க. ஏ அதெல்லாம் முடியாது, உன் மனசு சிரிக்கிறத நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. உன் மனசை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, பாஸ் போங்க பாஸ் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் செல்லமாக அடிச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஐயோ நான் அப்படியே வாய் விட்டு கத்தணும் போல் இருக்கு மாமா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும் போல் இருக்கே அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், மாடிக்கு போமா, மாடிக்கு போய் கத்துவோமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா இல்லை இல்லை நம்ம அப்புறம் போய்க்குவோம், முத இந்த இடத்த என்ஜாய் பண்ணணும், அனுபவிக்கணும், ரசிக்கணும், எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ காவேரி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி இருக்க கட்டிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மனசு பூரா அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் ஆகுது.
எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு கண்ணு கலங்குது காவேரிக்கு. விஜய்க்கு அழுகுறாரு. ஏன் ஏன்டா உனக்கே அழுக, உங்களுக்கு ஏன் பாஸ் அழுக அப்படிங்கிறாங்க. தெரியல காவேரி, இதுமே இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இப்படி ஒன்று மண்ணமா இப்படி நம்ம என் தோளில் நீ சாஞ்சு ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போமான்னு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா. நடக்கவே நடக்காது, உங்கள் அம்மா மனசு மாறாது, நம்மளை ஒரு குற்றவாளியாக முத்திரை குத்திட்டாங்க, நீ எனக்கு கிடைப்பியா என் வாழ்க்கையில் மறுபடியும் என் கரங்களில் என் கைக்கு நடுவில் இப்படி என்னோட நீ இருப்பியான்னு நான் நினைக்கவே இல்லை காவேரி, எனக்கு அது கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிக்கிறாங்க. எனக்கும் தான், நான் மட்டும் என்ன, நீங்கள் எனக்கு இப்படி கிடைக்காம போயிடுவீங்களோன்னு எவ்வளோ பயந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண் கலங்க அழுகுறாங்க. அப்படியே அழகாக நெத்தியில் முத்தம் இட்டு அந்த போஸ்டர் விட்டுருந்தாங்க இல்லையா, அந்த சீன் இனிமே தாங்க அப்படியே கட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சொர்க்க வாசலுக்கு போகிறாங்க. அடுத்து அப்படியே தன்னை மறந்து அப்படியே திருப்பிக்கிறாங்க. திருப்பி கூட்டிட்டு இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? ம், அப்புறம் மறக்குமா என்ன அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே அப்படிங்கிறாங்க. எந்த நாள் எந்த நாள் அப்படின்னு விஜய் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, ஆ உடனே ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பீங்க, என்னத்தான் அப்படி நடிக்கிறேன்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் நடிக்கிறீங்களா? ஏன் நிஜமா காவேரி அந்த நாள் என்ன நாள்மா அப்படிங்கிறாங்க. போடா நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. ஏ ஏ சொல்லுடி, எந்த நாள் ரீ? ம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பொய் சொல்லி நடிக்காதீங்க, மொதல் தாத்தா பாட்டி சாப்பாடு வச்சுருக்காங்க. ஏ ஏ இன்னும் நம்ம ரெஸ்ட் எடுக்கல, ரிலாக்ஸ் ஆகலை, இன்னும் என் மனசை நீ புரியலை, உன் மனசை நான் புரியலை, அதுக்குள்ளே போகிறேன்னா என்ன அர்த்தம்? ம் அதெல்லாம் முடியாது, நான் போவேன். ஆ அதெல்லாம் முடியாது, அந்த நாள்னு சொன்னில்ல எனக்கு சொல்லு அப்படின்னு இழுத்து வச்சு உட்கார வைக்கிறாரு. கதா கலாச்சாரம் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கதையை சொல்லு, நீ சொல்ல சொல்ல நான் பாதி கதையை சொல்கிறேன், நடந்த நிகழ்வுல இன்னைக்கு அசை போடுறோம், சாப்பாடெல்லாம் அப்புறம்தான் அப்படிங்கிறாங்க விஜய். பார்க்க பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்படி போனால் செம்ம மூடாகுதுல்ல, செம்ம சந்தோஷமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக இது ஒரு நாள் நடக்கும் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. இந்த கதை நம்மளோட கற்பனை கதை தான், இப்படி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். Thank you friends.